அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியானது இருந்ததுங்க. இது வந்து இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குச்சு. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுதுங்க. நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நினச்சி கேட்கும்போது அது கட்டாயம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த நாளில் செய்ய வேண்டிய சிம்பிளான பரிகாரங்கள் குறித்து நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நாலு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோக்களினுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நாளை காலை நாலு மணி வரைக்கும் நமக்கு இந்த திதி இருக்கிறதுனால இப்போ அந்த வீடியோ பார்க்கறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சின்னா கூட அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்றைக்கி செய்யறது அற்புதமான பண வரவை ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிறேன், இதையாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். மேலும் மனதில் ஒரு நிம்மதியே இருக்காது. ஏதாவது ஒன்று போட்டு சங்கடப்படுற மாதிரியே நடந்துட்டுருக்கும். நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்களாலையும் சொந்தக்காரங்களாலையும் அக்கம் பக்கத்தினராலையும் ஏதாவது ஒரு குடைச்சல் வந்து மைண்டே ரொம்ப வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கும். படுத்து தூங்கலான்னு நினச்சா கூட நிம்மதியாக தூங்க முடியாது. அதையும் மீறி தூங்கணும் அப்படிங்கும்போது கனவுகள் வந்து கெட்ட கெட்டதாக வரும். மொத்தத்தில் நம்மளுடைய இதய துடிப்பே வந்து அதிகரிக்கும். ஒரு நிம்மதியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது போன்ற நிலைமை தொடர்ந்துட்டே இருக்கும்போது தற்கொலை எண்ணம் கூட வரும். அதுலேருந்து அவங்க மீண்டு வரத்துக்கு ரொம்பவுமே வந்து போராடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய பாதிப்புக்குள்ளாகி இருந்தீங்க, வீட்டில் நிறைய பிரச்சனை வருது, ஒன்று மாற்றி ஒன்று சண்டை வந்துட்டே இருக்குது, நோய் வந்துட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை நீங்கள் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையுமே நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் நம்முடைய சேனலில் ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படின்னாவே கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன்.
அதையெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஏதாவது சிம்பிளான மெத்தட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணி இன்றைக்கி செய்கிறதும் சிறப்பு. இப்போ நான் சொல்கிற போகிற மெத்தடை ஞாயிற்றுக்கிழமைன்னு மட்டும் கூட இல்லை, நீங்கள் தினந்தோறுமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா ஒன்பது நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையே வந்துட்டு மேஜிக் போட்ட மாதிரி மாறும். ஜீபூம்பா போட்டால் எப்படி வந்து அந்த ஜீனி வந்து கேட்டதையெல்லாம் கொடுக்குது, அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கேட்டதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மெத்தடு செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அதனால பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், நீங்கள் சொன்ன இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு இல்லைங்க, ஆனால் என்னுடைய கணவருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, ஆஃபீஸில் இது மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துட்டு இருக்கிறதுனால வீட்டில் அவர் நிம்மதியாகவே இருக்க மாட்டேங்கிறாரு, அந்த கோவத்தை வந்து எங்கள் மேலே காட்டுறாரு, நிம்மதியாக தூங்கக்கூட மாட்டேங்கிறாரு, அவருக்கு பதிலாக நான் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து செய்யறதுக்கு ஏற்ற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய படுக்கை அறை தான். இப்போ நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைங்க எல்லாரும் ஹாலில் தூங்குனீங்க அப்படிங்கும்போது ஹாலில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பெட்ரூமில் தான் தூங்குறீங்க அப்படிங்கும்போது பெட்ரூமில் வந்துட்டு செய்யுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கணவர் வந்து தனி அறையில் தூங்குவாங்க, மனைவி குழந்தைகள் வந்து தனி அறையில் தூங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்க ரூமில் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி தான் செய்யணும். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்க போனாலும் சரி, பத்து மணி பதினோரு மணின்னு எவ்வளவு நேரமாக இருந்தாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி இதை வந்துட்டு செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது கண்ணாடி கிளாஸோ வந்துட்டு எடுத்துக்கிறது சிறப்பு. கண்ணாடி பொருளை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் கண்ணாடியினால் ஆன பொருட்கள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அது ஒரு சின்னதாக ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா நாளைக்கே கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சில பரிகாரத்துக்கு நான் வந்துட்டு சில்வர் எடுத்துக்கோங்க, பீங்கான் எடுத்துக்கோங்க, மண் சம்மந்தப்பட்ட பொருள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது. அதனால் அவசியம் வந்து கண்ணாடி டம்ளரோ இல்லை பவுலோ தான் பயன்படுத்தணும். இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்காக குடிக்கிற தண்ணீர்ன்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வர தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். நிறையா வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து இந்த தண்ணியில் நம்ம போடணும். கல்லுப்புக்கு வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. மேலும் இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நம்மளுடைய கஷ்டங்களையும் போக்கிக்கலாம், நேர்மறையான ஆற்றலையும் வீட்டுக்கு வந்து அழைக்கலாம். அதனால இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சமையலறையில் பயன்படுத்துறது உப்பு இருந்தாலும் நீங்கள் அதையே கூட எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த டம்ளர் தண்ணீரில் அந்த கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. அந்த ஸ்பூனை வச்சு நல்லா இந்த கல்லுப்பை சிந்தாத மாதிரி வந்து கலந்துக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார வந்து சொல்லிட்டு இதை அப்படியே உங்களுடைய படுக்கை அறையில் வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்கக்கூடிய ரூமில் உங்களுடைய தலைக்கு பக்கத்தில் இந்த தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்காக ரொம்ப பக்கமாக வச்சுக்க வேண்டாம், கைப்பட்டு கீழே எல்லாம் சிந்தக்கூடாது, ஊற்றிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கட்டலுக்கு அடியில் ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே கூட வந்து வச்சுக்கலாம். குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைங்க கை கால் பட்டு அந்த தண்ணீரானது கீழே சிந்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறக்காமல் இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பேஷன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. எக்காரணத்து கொண்டும் டாய்லெட், பாத்ரூம் இது போன்ற இடங்கள்ல வந்துட்டு நீங்கள் ஊற்ற வேண்டாம். அடுத்து நீங்கள் சிங்கில் ஊற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே எச்சில் பாத்திரங்களெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பாத்திரமெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை வந்துட்டு ஊற்றுங்க. அடுத்து மறுபடியும் அடுத்த நாள் நைட்டு தூங்கும்போது இதே டம்ளரில் தண்ணீர், இதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்காவது கல்லுப்பு இது போட்டு நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். முதல்ல ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு இதை செஞ்சுட்டு வர்றது இம்மிடியட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைஞ்சு போயிடும். அதன் பிறகு நீங்கள் வாரம் ஒரு முறையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ செய்யறது நல்ல பலனை வந்து தரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய கஷ்டங்களை வந்து போக்கிக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.